அன்பர்களுக்கு வணக்கம். முருகன் ஒருவனே முதலென உணர்ந்த மகான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் முருகனை மட்டும் துதிக்கும் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை இயற்றியுள்ளார். அப்பேற்பட்ட மிகவும் முருக பக்தனான பாம்பன் ஸ்ரீமத் குமர குருநாத சுவாமியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கிடச்சிரும். இப்போ ரீசெண்டாக தான் திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகளோட திருக்கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. பார்க்காதவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இயற்கை சூழ அவ்வளோ அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. ஆரவாரமான பகுதி அது. அமைதி தழுவும் புனித பூமியாக விளங்கும் திருக்கோயில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் மனசாந்தியும் தரும் இடமாக விளங்குகிறது. கிருத்திகை, சஷ்டி, மயூர வாகன சேவை விழா, சுவாமிகளின் குரு பூஜை, பௌர்ணமி தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் முருகனுக்குரிய அத்தனை நாட்களும் அங்கே ரொம்ப விசேஷந்தாங்க. திருக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ மயூரநாதர் உடனுறை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். கோயிலோட தலவிருஷம் வேம்பு. திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் எல்லோருமே ஈஸியாக வழிகாட்டிடுறாங்க. ரொம்ப தூரம் இல்லைங்க. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மிக மிக பக்கத்தில் தான் இந்த கோயில். இந்த கோயில் எப்பவுமே கூட்டமாக இருக்குது. நம்ம மனசில் என்ன கவலையோட, எந்த பிரார்த்தனையோட, என்ன வேண்டிக்கிட்டு போய் பாம்பன் சுவாமிகள் முன்னாடி நின்று நம்ம வேண்டிக்கிட்டு வந்தோன்னா அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்குறாருங்க. கோயிலுக்குள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்பு தான். ரொம்ப அழகாக நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலை சுற்றி ஃபுல்லாக மரம்தாங்க, செடி கொடி மரம்தான். ரொம்ப இயற்கை சூழ மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இந்த கோயிலில் முருகனோட பாடல்கள், முருகனோட மந்திரங்களை சொல்லி பாடிக்கிட்டே இருக்காங்க. கோயிலில் பாடல்கள் ஒலிச்சிட்டே இருக்குது. கோயிலை சுற்றி வந்தாலே மனசுக்கு ரொம்ப நிம்மதி இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. ரெண்டு மனசாக இருக்குது, ஒரு விஷயத்தில் கரெக்டான முடிவெடுக்க தெரியல, மனசு ஏன் இப்படி நிலை இல்லாமல் இருக்குது, மனசு அமைதி இல்லை, இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயுது, ஒரு விஷயத்தில் நம்மளால் கரெக்டாக டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நிச்சயம் போய் இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு வாங்கங்க. குழப்பம் தீர்ந்து தெளிவான ஒரு முடிவெடுப்பீங்க. அந்த முடிவும் கரெக்டாக அமையுங்க. அப்படி நமக்கு இந்த பாம்பன் சுவாமிகள் நடத்தி கொடுப்பாரு. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருநாத சுவாமிகள் பல அற்புத நிகழ்வுகளை தினமும் நிகழ்த்தி வராருங்க. தினமும் இந்த கோயிலில் கூட்டம் அலமோதுங்க. ஏன்னா நம்ம சுவாமி கிட்ட போய் என்ன வேண்டுறோமோ நம்ம போய் சத்தம் இல்லாமல் அமைதியாக சுவாமி முன்னாடி போய் நின்னாலே நம்ம மனசில் என்ன நினைக்கிறோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான தெளிவான ஒரு தீர்வை நமக்கு தராருங்க. இது இந்த கோயிலுக்கு போகிற அத்தனை பக்தர்களும் சொல்லும் உண்மைங்க. மனசு நிம்மதி வேணும்னா நீங்கள் பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. மனசு குழப்பம் இருந்தாலும் அவர்கிட்ட போயிட்டு வாங்க, நிச்சயம் அதுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சுவாமிகள் தனது சுவாசத்தை உந்தி கமலத்தில் குக சாயுஸ்ய நிலையில் நிறுத்தி தவ நிலையில் அமர்ந்திருக்கும் உன்னதமான பூமி அது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிஞ்ச உதவியை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.